மனிதானி மகத்தானவன், பண்ணில் பரம்பொருளில் உருவானவன். பாரத தாய் பெற்ற மகன், பண்பாற்றில் சிறந்த மகன், வரலாற்றை உருவாக்கும் தலைமகன் நீ. மனிதானி மகத்தானவன், மண்ணில் பரம்பொருளில் உருவானவன். பாரத தாய் பெற்ற மகன், பண்பாட்டில் சிறந்த மகன், வரலாற்றை உருவாக்கும் தலைமகன் நீ. மனிதானி மகத்தானவன், மண்ணில் பரம்பொருளில் உருவானவன். பாரத தாய் பெற்ற மகன், பண்பாட்டில் சிறந்த மகன், வரலாற்றை உருவாக்கும் தலைமகன் நீ. மனிதானி மகத்தானவன், மண்ணில் பரம்பொருளில் உருவானவன். நன்றி.
கேலா ஆகேலாவாக தினேஷ். பகீரா பகீரா காட்டின் வேட்டையாடுதல் மற்றும் காட்டின் சட்டத்திட்டங்களை கூறுபவர் பகீரா. காட்டில் எவ்வாறு வாழ வேண்டும், காடு எவ்வாறு இருக்க வேண்டும் என்று கூறும் பாலு கரடி. பாலு பாலு கரடி. காட்டிற்கு வழி தவறி வந்த குழந்தை மௌகுலி. குழந்தை மௌகுலி காட்டிற்குள்ளே வழி தவறி வந்த குழந்தை மௌகுலி. மௌகுலியை வேட்டையாட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் ஷேர்கான். ஷேர்கான் எப்போது பார்த்தாலும் மௌகுலியை வேட்டையாடியே தீர வேண்டும் என்று இருக்கக்கூடிய ஷேர்கான். ஷேர்கானுக்கு உதவியாக எப்போதும் இருப்பவன் டபாக்கி. ஷேர்கானுக்கு உதவியாகவே எவ்வாறு வேட்டையாடுவது என்று கூறுபவன் டபாக்கி. இப்போது ஷேர்கான் மௌகுலியை வேட்டையாட வருகிறார். மௌகுலி மௌகுலியை வேட்டையாட ஷேர்கான் போறாரு. ஆனா ரக்ஷா ரொம்ப பாதுகாப்பான தாய். ரக்ஷா மௌகுலியை வேட்டையாடவே விட மாட்டார். மௌகுலியை வேட்டையாட ஷேர்கான் எப்போதும் துடித்துக் கொண்டே இருப்பார். ஷேர்கானை அடித்து விரட்டுவது ரக்ஷாவின் வேலை. ரக்ஷா காப்பாற்றுவார் மௌகுலியை. ஓகே, அடுத்ததாக பாலு பிளே. பாலு பிளே காட்டில் வாழும் மிருகங்களாக இருந்தாலும்
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சேடபாளையம் அரசு ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. கலை நிகழ்ச்சிகளுடன் பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், ஆசிரியைகள் மற்றும் இப்பகுதியைச் சேர்ந்த அரசியல் கட்சியினர் என பலரும் பங்கேற்று இந்த எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் மற்றும் மரியாதை செலுத்தும் விதமாக ஆசிரியர்கள் ஆசிரியர்களுக்கு பல்லடம் நகராட்சி கவுன்சிலர் மற்றும் திமுகவை சேர்ந்த நிர்வாகி ராஜசேகரன் பரிசுகளை வழங்கினார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் மேடை நாடகத்தை சிறுவர்கள் அரங்கேற்றினர். தொடர்ந்து மனிதன் மகத்தானவன் என்ற பாடலையும் பாடி அசத்தியுள்ளனர் இந்த பள்ளி மாணவ மாணவிகள்.
பரிசினை வழங்குகிறார்.